வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வேறு மாவட்டங்களிலிருந்து விற்பனைக்காக வந்திருக்கும் மலிவு விலை மோட்டார் சைக்கிள்கள்லாம். இங்கே 2018, 19, 20களில் வந்த புதிய மாடல் மோட்டார் சைக்கிள்கள்லாம் விற்பனைக்காக நிற்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை இங்கே விற்பனைக்காக இருக்குது, எவ்வளோ லீசிங் போடலாம்ன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வந்து 100க்கும் மேற்பட்ட வெகோ மோட்டார் சைக்கிள்கள், டியோ, ஆக்டிவா மோட்டார் சைக்கிள்கள் இருக்கிறபடியே நாங்கள் ஒவ்வொன்றையும் விலையையும் ஓடின கிலோமீட்டர்கள் கண்டிஷன்களையும் நார்மலாக பார்ப்போம். முதல் வந்து இந்த 2017ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பிஎஃப்பி நம்பர், அதை விட 2018ஆம் ஆண்டு கூடுதலாக எல்லாம் புது நம்பர்கள்லாம் இருக்குது. 2019, 20ல இருக்குது. இதை முதல் பார்ப்போம். பிஎஃப்பி நம்பர் இதெல்லாம் பாருங்கள், சைக்கிள்களை க்ளீனான முறையிலான இருக்குது, எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதெல்லாம் மெக்கானிக் சர்வீஸ் எல்லாம் போட்டு க்ளீனான முறையிலாம் சைக்கிளை வச்சுக்கணும். பார்க்குற ஆட்களுக்கு சைக்கிள்கள், வெகோக்கள் வச்சிருந்த ஆட்களுக்கு சைக்கிள்களை பார்க்கவே நார்மலாக தெரியும். 2017ஆம் ஆண்டு ஒரு கீறல் கீறல் எதுவுமே இல்லை, சைக்கிள் க்ளீனாக தான் நிற்கு. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். வெறும் 26,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த கேண்டில்கள் முன் டேஷ்போர்டுகள் பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்றதை. நல்ல பாவனையில் இருந்த சைக்கிள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள்கள். இந்த பிஏபி நம்பருக்கு இவ சொல்கிற விலை 6,25,000 ரூபா. இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. உங்களுக்கு ஒரு 6 லட்சத்துக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதில் போட்ட விலையில விட ஒரு 10,000 20,000 ரூபா குறைச்சி தருவீனா இது 6 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த வேகம். அடுத்த பிஜியூ நம்பர் 0230. இது வந்து 2018ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட சைக்கிள். பாருங்க, இதுவும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். சைக்கிள்கள் நீட்டாக நிற்கு. கிலோமீட்டர் 32,000 தான் ஓடி இருக்கு. பெருசாக ஓடையில், குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதை விட இந்த விஜியூ நம்பருக்கு 6,40,000 ரூபா போட்டிருக்கணும். இது வந்து நீங்கள் பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு 6,10,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட இது பிஎஃப்எஸ் நம்பர். இது 2017ஆம் நம்பர். பிஜியூ வந்து 2018ஆம் ஆண்டு. கூடுதலாக நம்பரை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த நம்பர் ஒழுங்கின்படி 2018, பிஎஃப் 2017. இதுவும் பிஎஃப் தான். இதுவும் ஒரு 6 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கலாம். 6.25 போட்டிருக்கிற விலை. சைக்கிளை பாருங்க, சைக்கிள் எல்லாம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. சைக்கிளை பாருங்க, ஒரு கீறல் கீறல் இல்லை. இவ எல்லாம் ஃபுல் மெக்கானிக் சர்வீஸ் எல்லாம் போட்டு தான் நிற்கணும். பாருங்க எப்படி நிற்க சைக்கிள்கள்ன்றதை.
கனவர் பெகோ சைக்கிளை தான் கூட விரும்புகிறது. ஏனென்றால் லோட் போடலாம், அதாவது பாவனைக்கு வந்த சைக்கிள் கூடுதலாக எல்லாரும் விரும்பி வாங்குறது வெகோ மோட்டார் சைக்கிளை. நீங்கள் அதுக்காக நான் உங்களுக்கு க்ளீனான முறையில் இந்த சைக்கிள்களை காட்டுறேன். ஏனென்றால் நீங்கள் தூர இடங்கள்லேருந்து நம்பி வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் இந்த கடை ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். இந்த கடை வந்து நாவலர் ரோட்டில் இருக்குது. நான் நம்பரை போடுவேன், நீங்களும் கதைச்சு எடுக்கலாம். யாழ்ப்பாணம் நாவலர் ரோட், அந்த கஸ்தூரியா ரோட் சந்தியில் இருக்குது. அடுத்த இந்த VIE நம்பரை பார்ப்போம். இது வந்து 2019ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. VIE நம்பரை பார்க்க தெரியும், சைக்கிளையும் பார்க்க உங்களுக்கு தெரியும். சைக்கிளில் எந்த ஒரு குறையும் இல்லை, சைக்கிள் எல்லாம் நீட்டாக இருக்குது. அதை விட இவ எல்லாம் மெக்கானிக் சர்வீஸ் போட்டு க்ளீனான முறையில் தான் சைக்கிள்களை விற்கினா. இந்த VIE நம்பருக்கு 690 விலை போட்டிருக்கலாம். இது வந்து ஒரு 30,000 கழித்து நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். 2019ஆம் ஆண்டு. இந்த VFB நம்பரை பாருங்கள். லீசிங் வசதி எல்லாம் இங்கே வேலையை செய்து தரக்கூடியதாக இருக்கும். லீசிங் வசதி நீங்கள் இங்கே வந்து செய்து கொள்ளலாம். 6.25 போட்டிருக்குன்னா நீங்கள் 6 லட்சத்துக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். போட்ட விலையில விட உங்களுக்கு சின்ன ஒரு டிஸ்கவுண்டோட விலை உங்களுக்கு வெட்டி தருவினம். இந்த VFB நம்பருக்கு 6.25, நீங்கள் ஒரு 6 லட்சத்துக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். சைக்கிளை பாருங்கள். கூடுதலாக ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள், க்ளீனான சைக்கிளில் தான் நீங்கள் வச்சுக்கணும். எனவே டிவிஎஸை விட யமஹா சைக்கிள்களை சில பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அவைகளுக்கு இந்த யமஹா பேசினோம். இதெல்லாம் பார்க்கவே உங்களுக்கு தெரியும், க்ளீனான முறையெல்லாம் இருக்குது. எல்லாம் குறைந்த கிலோமீட்டர் ஓடின சைக்கிள் எல்லாம். பிஜி நம்பர் BGH 2019ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர், VER 2017ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். வெறும் 22,000 தான் ஓடி இருக்கு. கூடுதலாக இங்கே நிற்கிற சைக்கிள் எல்லாம் குறைந்த கிலோமீட்டர்கள் ஓடின சைக்கிள்கள், க்ளீனான முறையில் நிற்கிற சைக்கிள்களாக நிற்கி. இது யமகாண்டே ஏற்கனவே டிவிஎஸ் பார்த்தீர்கள், அது இன்னும் கூடுதலாக நிற்கு. இப்போ யமகாண்டியை பார்ப்போம். இது வந்து இவ சொல்கிற விலை VER 5,50,000 ரூபா. பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். 5-10 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது இந்த அடித்த விலையில விட. அடுத்த விட BEH number, இதுக்கு வந்து 5.80. இந்த BGH ஒரு 5,50,000 ரூபாய் நீங்கள் எடுக்கலாம். ஒரு 20 ரூபா, 20,000 30,000 ரூபா உங்களுக்கு கழித்து தரப்படும். அது நீங்கள் கூடுதலான தூர இடங்கள்ல இருந்து வந்து எடுப்பீங்க. சைக்கிள் வந்து நீங்கள் பிராண்ட் நியூவாக எப்படி எடுப்பீங்களோ அப்படித்தான் இங்கே நிற்கிற சைக்கிள் இருக்குது. நான் அதனால தான் நான் இங்கே வந்து எடுத்து இப்போ போடக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் நீங்களும் நல்ல சைக்கிள்கள் எடுக்க வேணுமென்றதுக்காக. இது இந்த விலை பார்த்துருப்பீங்க. 5,50,000 ரூபா, 5,30,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். இதில் போட்டிருக்கிற விலையில விட ஒரு 20,000 30,000 ரூபா வட்டி தருவீங்கன்னா அதை விட இந்த பெகோக்கள் இந்த விலைகள் பார்த்துருப்பீங்க.
அந்த பிஜிஐ நம்பர் 2019ஆம் ஆண்டு. இது நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். 25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு வந்து இவ போட்டிருக்கிற விலை ஒரு 6,90,000 ரூபா போட்டிருக்கணும். ஒரு 30,000 ரூபா கழிச்சு இந்த சைக்கிள் தருவீங்க நம்ம உங்களுக்கு எடுக்கிறோன்னு சொன்னால். சைக்கிள் நீங்கள் எப்படி கம்பெனியில் போய் பிராண்ட் நியூவாக எடுப்பீங்களோ அப்படித்தான் நீங்கள் இப்போ எடுப்பீங்க. ஏனென்றால் வெகோ மோட்டார் சைக்கிள்கள் எல்லாராலையும் நம்பப்படுற ஒரு விரும்பப்படுற மோட்டார் சைக்கிள். ஏனென்றால் எவ்வளோ தூரமும் லாங் ட்ரிப்புகளுக்கு போய் வரலாம். இது ஒரு சிமுத்தான சைக்கிள். அதை விட பாவனைக்கு உகந்த சைக்கிள். அதை விட பாருங்க, 690 இவ போட்டிருக்குன்னா நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் ஒரு 660க்கு எடுக்கலாம். அடுத்த விஐடி, இது 2019, 690. இது ஒரு 20 30,000 ரூபா குறைச்சி நீங்கள் எடுக்கலாம். நான் நம்பரை போடுவேன், எடுத்து கதையுங்க. அதை விட சிவப்பு கலரில் பெகோக்கள் நிற்கு. 2020ஆம் ஆண்டு பதிவுலையும் இருக்குது. 2019 பார்த்துருப்பீங்க. இது 2020 விஐ செட் நம்பர். நீங்கள் நம்பிக்கையில் கடையில் போய் எடுக்கிற மாதிரி தான் இங்கே வந்து நீங்கள் புதுசாக பிராண்ட் நியூவாக எப்படி எடுப்பீங்களோ அப்படித்தான் இந்த சைக்கிள்கள் வந்து நீங்கள் எடுப்பீங்க. கொஞ்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 24,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வெகோ சிவப்பு கலர் விஐ செட் 2020. இவ போட்டிருக்கிற 6,80,000 ரூபா. 20,000த்துலேருந்து 30,000 ரூபா மட்டும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவினோம். அதை விட இந்த இது டபுள் கலர், சிவப்பும் கருப்பும் டபுள் கலர். அதுவும் இதுவும் அதே மாதிரி டபுள் கலர் தான். இது எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம். 26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்கள், சைக்கிள்களை க்ளீனான முறையில் இருக்குது. பிஹெச்ஒய் நம்பர். டயர் இருந்தால் ஒரிஜினல் டயர், கம்பெனி டயர்களில் இருக்குது. சில டயர்கள் 20,000 25,000 ஓடைக்கு மாற்றி இருப்பினா. அடுத்த இதுக்கு இவ பிஹெச்ஒய் நம்பருக்கு இவ போட்டிருக்குல்ல 665, ஒரு 630க்கு நீங்கள் எடுக்கலாம் கதைச்சு. அதை விட கூடுதலாக கொண்ட ஆக்டிவாய், உங்களுக்கு தெரியும். ஆக்டிவாய் வந்து பிரபலியமான சைக்கிள். கொண்டாண்ட நல்லா பாவனையில் வந்த சைக்கிள்கள் கூடுதலாக எல்லாரும் பொம்பளை ஆம்பளை ஓடக்கூடிய சைக்கிள். இங்கே நிற்கிற சைக்கிள் எல்லாம் பொதுவாக எல்லாரும் ஓடக்கூடிய சைக்கிள். பெகோக்கள் சரி, டியோ சரி, இந்த ஆக்டிவாய்கள் சரி. பாருங்கள் ஆக்டிவ். நான் உங்களுக்கு வீடியோ காட்டல, நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது சைக்கிள்ன்றது. இங்கே நிற்கிற ஆக்டிவை, இந்த லைன் ஃபுல்லாக ஆக்டிவை, அந்த லைன் பெகோ, அங்கால ஃபைசர் அந்த பல வில மாடல்கள்லாம் அடுக்கி விட்டுருக்குன்னா. இந்த சைக்கிள்களை பாருங்கள். பிடி நம்பர். இந்த பிடிஎஃப் நம்பர் 16ஆம் ஆண்டு 2016 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஓனர். பாருங்கள், சைக்கிளை எல்லாம் க்ளீனாக இருக்குது. டயர் வளங்கள்ல இருந்து பொடி வளங்கள், இந்த கீறல் கீறல் எதுவுமே இல்லை, ஒரிஜினலாக இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள். பாருங்கள், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். கனவேர் ஆக்டிவாய் மோட்டார் சைக்கிள் கூட எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Manual meter.
இந்த ஆக்டிவாய்க்கு இப்போ போட்டிருக்கிற விலை 5,10,000 ரூபா. உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவினம். ஒரு 4.90க்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். அடித்த விலையில் விட இவ வந்து நிர்ணயிக்கப்பட்ட விலையாண்டு இல்லை, உங்களுக்கு ஒரு விலை கதைச்சு தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த இது வந்து 2013ஆம் ஆண்டு BAN number ஆக்டிவை பாருங்க. டயர்கள்லேருந்து நீங்கள் ஒரு அளவான குறைஞ்ச விலையில் எடுக்கணுமெண்டா ஒரு நல்ல நிலையில் உள்ள சைக்கிள். எல்லா வளங்களும் க்ளீனான முறையில் இருக்குது. பெயிண்ட் வளங்கள், டயர் வளங்கள்ல இருந்து 4,75,000 ரூபா. இது எல்லாம் போட்ட விலையல்ல 20,000 30,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்கன்னா 4.75ன்னா உங்களுக்கு ஒரு 4.50க்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த 2018ஆம் ஆண்டு பிஜிஜே நம்பர் டபுள் கலர், வெள்ளையும் கருப்பும் டயர்கள் எல்லாம். நான் இந்த இங்கே நிற்கிற சைக்கிளெல்லாம் நான் கண்டிஷனுக்கு 100க்கு 100% பிராண்ட் நியூ கண்டிஷன் சொல்லுவேன். ஏனென்றால் நீங்களும் நம்பிக்கை எடுக்கணும். அடுத்த சைக்கிளில் நானும் நல்ல சைக்கிளை உங்களுக்கு போடுறேன். 5-10 விலை கூடினாலும் நம்பிக்கையான இடங்களில் நல்ல சைக்கிள் எடுத்து நீங்கள் ஓடுறது நல்லது. புது சைக்கிள் மாதிரி பழசுகளை எடுத்து கராச்சிக்கு திரியாமல் அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இந்த 2018 பிஜிஜே நம்பருக்கு 6.35 போட்டிருக்குன்னா நீங்கள் ஒரு 6 லட்சத்துக்கு கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும் ஆக்டிவாகி. அதை விட 2016 விடிசி நம்பர் 5.10 போட்டிருக்குன்னா 5.10 10 20,000 குறைச்சி நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரே கலர், கருப்பு கலர். அதை விட இந்த டபுள் கலரில் பச்சையும் வெள்ளையும் போட்ட பிசி நம்பர் 2013 5.30 ஒரு 5 லட்சத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக எல்லாத்தின் விலையில நான் சொல்லியிருப்பேன். எனக்கு கூடுதலான சைக்கிள்கள் இருக்குது. அதை விட இந்த டிவிஎஸ் இன்டோ கொண்டு எடுத்து ஓடாமல் நின்ற புதிய சைக்கிள் பிஜேஇ நம்பர். இந்த சைக்கிள் 7,60,000 ரூபா போட்டுருவோம். இது 2 20 30 ரூபா உங்களுக்கு குறைச்சி நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். புது சைக்கிள், புத்த புதுசாக எடுத்து ஓடாமல் நின்ற சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கு. யாரும் புதுசாக எடுக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் இந்த சைக்கிளை வந்து எடுக்கலாம். நான் உன்னிட்ட நம்பரெல்லாம் டிஸ்பிளேயில் போடுவேன். கன பேர் R15 பாருங்க, பேசன் 4 புதுசாக வந்து நிற்க ஓடையில் வாங்கி ஒரு 800 கிலோமீட்டர் ஓடினபடியே இவ விற்பனைக்கு வந்திருக்கிறேன். இவையில் எடுத்து விற்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து நீங்கள் புக் பண்ண ஒன்றும் இல்லை, வந்து நேரடியாக எடுக்கலாம். R15 புதிய சைக்கிள் வெறும் 800 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 17,50,000 ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பாருங்க, ஒரு புதிய R15 இப்போ விலை போட்டிருக்கிறேன், நீங்கள் கதைச்சு எடுக்கலாம். நான் நம்பரை போடுவேன். 17,50,000 ரூபாய் இப்போ போட்டிருக்கிற விலை. வெறும் 8,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதை விட பல்சர் NS 200 நிற்கு BIR number, BIL number.
அதை விட எப்செட் ஜமா எப்செட் ஒன்று இருக்குது, VIL number. இதுக்கு இவ போட்டிருக்கிற விலை 9,50,000 ரூபா, 2020 பதிவு. இது வந்து பேசிக்காச்சு நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் எப்செட். அதை விட NS 200 ஒன்று நிற்கு, VIR 9,50,000 ரூபா. இது இதில் போட்டிருக்கிற விலையை விட ஒரு 20,000 ரூபா அப்படி டிஸ்கவுண்ட் பண்ணி தரக்கூடியதாக இருக்கும். அதை விட கூடுதலான வயசானாக்கள், அதை விட நார்மல் 48 சிசிக்கு உள்பட்ட லைசன்ஸ் இல்லாமல் ஓடுற ஒரு சைக்கிள் நிற்கி. இது வந்து குறைஞ்ச சிசி. அதை விட இதுகள் இதில் 2 ஸ்ட்ரோக் இருக்கும், 4 ஸ்ட்ரோக்கும் இருக்குது. வந்து XL 100. இது வந்து 2016 டூ ஸ்ட்ரோக் இன்ஜின். இது வந்து 2,20,000 ரூபா சொல்லி நம்ம பேசி கதைச்சு எடுக்கலாம். அடுத்த BH number. இது எத்தனை ஆமாண்டு தம்பி? 2019 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இதுவும் ஒரு 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் தான். இது என்ன விலை?
2,60,000.
2,60,000 ரூபா, பேசி கதைச்சு எடுக்கலாம். அதை விட இந்த டிவிஎஸ் இந்த எக்ஸல்
2018.
இது என்ன விலை?
2,40,000.
2,40,000 ரூபா. அது இது வந்து இன்னும் கொஞ்சம் 49 சிசி. இது என்ன விலை? இது 1 லட்சம் ரூபா. இங்கே குறைஞ்ச 1 லட்சம் ரூபாயிலிருந்து மோட்டார் சைக்கிள்கள் இருக்குது பாருங்கள். அதை விட இந்த சைக்கிள்கள் பற்றி நீங்கள் முழுமையான விவரங்களுக்கு நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை பெற்று சைக்கிள்களை புக் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.